போட்டுட்டேன். கண்ணுல அடிச்சுட்டு தம்பி. கம்பெல்லாம் தூக்கி எறியாத. முடியாது. ஏமா இந்தாங்கம்மா. நார்மல் தான். விவசாயி வீட்டு பெண். ஹாய் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். விவசாயி வீட்டு பெண், வணக்கம் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு தான் லேடிஸு கமெண்ட் பண்ணுறாங்க. Palaniappan hi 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 Palaniappan. என்னங்க ஒரே இருட்டு. வீடு தான், சின்ன வீடு தான், அது அப்படி இருட்டாக இருக்கும். வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து களப்பால். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னவா உளுந்துருவாப்பா, கீழே குதிக்காத.
காடு,
ஹலோ ஹலோ, லைக் போட்டாச்சு. ரொம்ப நன்றி அண்ணா, சப்போர்ட் பண்ணுங்க.
சிஸ்டர் நீங்கள் பேசுறது கேட்கல, சவுண்டே அவ்வளோதான். ஏங்க என்ன உள்ளே போயிட்டீங்களா? ஆமாம் ஆமாம், நான் திண்டுக்கல். ஹாய் ஹாய். என்ன சமையல்? என்ன சமையல்? ரசம், தக்காளி ரசம். அப்புறம் வடகம். டோரா புச்சி பார்க்கலாமான்னு கேட்குறது. பார்க்கலாம், நான் பார்க்கலாம் மக்கள்.
மா சுத்தி இருந்தது.
என்னம்மா? கம்பெல்லாம் விட்டஞ்சு அடிக்கக்கூடாது.
கம்ப சுத்தி இருந்துச்சுமா.
சுற்றி இருந்துச்சா கம்பு?
ஆ, இவ்வளவுதான்
ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இவ்வளவுதான் போடுறமா.
உண்மையிலே சொல்றியாம்மா? அச்சோ.
நீனே வாரு.
சரி. Hi, good morning. Good morning. Hi.
மா.
ம், சுத்தாது. ஹலோ அபிகே, புரியலையே.
உனக்கு என்ன ஆச்சு? அந்த நானே வந்து இந்த வலையில மாட்டிக்கிட்டேன். எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா ப்ளீஸ்?
அப்படியா? ரொம்ப நன்றி.
நீ நல்லா மாட்டிக்கிட்ட. கவலைப்படாத ஆண்டனி, என் பேக்பேக்ல இருக்க ஏதோ ஒரு பொருள்
புரியல, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கு எனக்கு உங்க உதவி தேவை.
சத்யா பிரகாஷ் அப்படின்னு. ஓகே. ஓ மோளம் அடிக்கிறியா? அடியா.
மா.
ஆ.
போன் அடிக்கலம்மா.
கார்த்திக், இப்படி போய் பேசுகிற? உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்கு, கேட்பதற்கு தேன் போல் காதில் பாய்கிறது. பொய் பொய், அப்படியே பொய். நீங்கள் அதிகமாக பொய் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
பொய்யெல்லாம் பேசவில்லை, உண்மையாகவே இருந்துட்டு போதும். விடுங்க. வேலை ஏதும் இல்லையா? ஃப்ரீயா? ஹவுஸ் ஒய்ஃபு தான். வீட்டில் காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
உங்களோட உதவிக்கு ரொம்ப நன்றி. நீங்க நல்லவங்களா இருக்கிறதுனால உங்களுக்கு சில அட்வைஸ் கொடுக்குறேன்.
அக்கான்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் இப்படி கமெண்ட் பண்ணுறாங்க?
போற வழியில உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நீங்க இந்த வார்த்தைய சொல்லுங்க.
அக்காங்கிற மரியாதையே போயிட்டு தம்பி. நான் நற்சந்திர மகாராஜா, உண்மையை மட்டும்தான் பேசுவேன். நம்பவில்லை என்றால் ஏன் இடி? என் வாய்ஸ் மிகவும் இனிமையாக இருக்கு.
பாய் டோரா, சீக்கிரம்
அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல.
பாரு, இதுதான்
வீட்டுக்காரங்க என்ன வேலை பார்க்குறாங்க? விவசாயம்தான்.
தெர தெர தெர. இது திறக்க மாட்டேங்குது டோரா. ஒரு நிமிஷம் இரு புஜ்ஜி. ஞாபகம் இல்லையா? அந்த ஆட்டை இந்த மாதிரி நேரத்துல புதுசுதான் பண்ற வார்த்தையை சொல்ல சொன்னீங்கல்ல? இந்த கதவை திறக்க சுலபமான வழி நமக்கு தெரியும். நாம வெறும் இதை மட்டும் சொல்லக்கூடாது.
ஏம்மா துணி துவைக்கலாம்ல? அது லேட்டாக தாங்க, கொஞ்சம் மப்பாக இருக்குது. வெயில் வரட்டும், அதுக்கப்புறம் தான்.
என்னன்னு சொல்லணும்? ஓபன்.
நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து களப்பால்.
புஜ்ஜி, உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? அந்த சத்தம் குள்ளநரியோட சத்தம் மாதிரியே இருக்கு. நீங்க அந்த குள்ளநரிய பாத்தீங்கன்னா உடனே குள்ளநரின்னு கத்துங்க. குள்ளநரி. அந்த குள்ளநரி வந்துடுச்சு.
கார்த்திக் அண்ணா வந்து ஹரிச்சந்திர மகாராஜாவா?
இந்த கதவை மூட சுலபமான வழி நமக்கு தெரியும்.
தேவன் வணக்கம் வணக்கம்.
நாம வெறும் க்ளோஸ்னு சொல்லக்கூடாது. வேற என்ன
மன்னித்து கொள்ளுங்கள் அக்கா, ஐடிக்கு இடி என்ற வார்த்தை பதியாகிட்டு. பரவாயில்ல பரவாயில்ல. உங்கள் ஐடியா அது கார்த்திக் எடிட். Okay okay. நீங்கள் என்ன ஜாதி? ஏன் தேவையில்லாதெல்லாம் கேட்குறீங்க?
குள்ளநரியை தடுக்க உதவுனதுக்கு ரொம்ப நன்றி. வாங்க போலாம்.
உங்கள் பேர் என்ன?
இதுக்கு எதுக்கு டிராகன் கார்டன் பேர் வச்சிருக்காங்க? என் கண்ணுக்கு இது எந்த டிராகனும் இருக்கிற மாதிரி தெரியல.
என்னோட ஐடியில் இருக்குது. என்னோட நேம் வந்து என்னோட ஐடியில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
எனக்கு அந்த டிராகனும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது டிராகன் தெரியுதா?
சொல்லுங்கள்
அதோ டிராகன்.
சொல்லுங்கள். நாங்கள் எஸ்சி ஆதி திராவிடர்.
நிஜமா உறங்குது டோரா.
மப்பா இருக்கா? போதை இறங்கவில்லையா?
அது பயங்கரமா
வானம் வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிறது. இப்போ புரிகிறதா?
நிறுத்தணுமான்னு சொல்லக்கூடாது. வேற என்னன்னு சொல்லணும்?
தேவரா?
என்னன்னு சொல்லணும்?
தேவரா இல்லை,
நிறுத்து. ப்ளீஸ்.
அழகா இருக்கீங்க.
மன்னிச்சிடுங்க, இன்னும் நான் சத்தமா உறங்கிட்டேன்.
ஏன் சொல்ல வாய் வரவில்லையா? எதுக்கு என்ன கேட்டீங்க?
எல்லாரும் தேடிட்டாங்க
சரியா நான் கவனிக்கல.
தீபத்திற்கு அவருடைய பீரோ கிடைக்க நாங்க அவருக்கு உதவி பண்ண போறோம்.
தேவன், நீங்கள் எஸ்சியா?
எனக்கு பீரோ ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், எஸ்சி.
வாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஏன் காட்டை தடுக்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
எஸ்சியில் பறையன்.
டிராகன் சவாரி.
இயற்கையான அழகு சுகன்யா. ஆமாம் ஆமாம்,
கெட்டியமா புடிச்சுக்கோங்க.
Only natural, no makeup.
நட்சத்திரங்கள் சத்தம் கேக்குது. நீங்க நட்சத்திரங்களை பாத்தீங்களா?
அதெல்லாம் சொல்லாதீங்க. சரி, மதிய சமையல்?
அங்க பாரு, நட்சத்திரங்கள்.
எங்களுக்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு தான். காலையில் சமைச்சு மதியமும் அதே சாப்பிட்டுப்போம். இந்த டிஃபன் எல்லாம் எதுவுமே கிடையாது.
நட்சத்திரம் அது வழுக்கிற ஸ்டார், ரொம்ப நல்லா வழுக்கும்.
நன்றி. தங்களது பெயர் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கு. தெரிந்து கொள்ளலாமா?
அது நமக்கு உதவி பண்ணும். நாம அந்த நட்சத்திரங்களை பிடிச்சாகணும். உங்க கைகளை மேல
அத்தை வணக்கம். வணக்கம் வணக்கம்.
நாம அதுங்களை பிடிச்சிட்டோம். வழுக்கிற
என்னோட நேம் வந்து என்னோட ஐடியில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அக்கா நீங்க? அப்படியா தம்பி?
உங்க உதவிக்கு நன்றி.
உனக்கு அக்கா இருக்காங்களடி தங்கம். கூட பிறந்தவங்க அக்கா இல்லை?
Thank you, Dragon.
You're welcome.
அப்படியா? வேண்டாம் வேண்டாம், நான் இப்போதாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் அதுக்குள்ள.
காடு, வரையிற பாலம்,
உங்கள் குரல் மெதுவாக கேட்கிறது. என்னோட சவுண்டே அவ்வளவுதான்.
நம்ம டிராகன் பாட்டை கடந்து வந்துட்டோம். இப்ப அடுத்து நாம எங்க போக போறோம்?
தங்கச்சி வணக்கம்.
வரையிற பாலத்துக்கு போறோம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
அந்த வரையிற பாலம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். Where is it? அந்த வரையிற பாலம் எங்க இருக்கு? அது அங்க இருக்கு பாரு.
Hi sister. Hi hi.
வாங்க, நாம எல்லாரும் சீக்கிரம் போய் கிங் கியூக்கு உதவி பண்ணலாம்.
ஆ,
அப்பதான் அவனுக்கு கிரீடம் கிடைக்கும்.
கம்பூச்சி வாயில வைக்காத.
நான் சாமிமா.
சாமி வேஷம் போடுறீங்களா?
அங்க பாரு, பாலம்
எப்படி இருக்கீங்க தங்கச்சி? நல்லா இருக்கீங்களா? ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க?
இந்த தண்ணியில
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, சோகமாக ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன்.
அந்த பாலத்தை கீழே வர வச்சாகணும். கீழே வா ப்ளீஸ்.
ஆமாம், வேலைக்கு போயிட்டாங்க.
அந்த பாலத்துக்கு இங்கிலீஷ் தான் தெரியும் போல இருக்கு. அதனால அது கீழே வர வைக்கிறதுக்கு நம்ம டவுன்னு சொல்லணும். நீங்க டவுன்னு சொல்றீங்களா?
டவன்.
Okay sister, okay
டவுன்னு சொல்லுங்க.
டவன்.
அதோட அந்த மந்திர வார்த்தையையும் பயன்படுத்தணும். அந்த பாலத்தை நாம கீழே வர வைக்கிறதுக்கு டவுன்னு மட்டும் சொன்னா போதாது. நம்ம வேற என்ன சொல்லணும்? மறந்துடுச்சா? சொல்லுங்க. டவுன் ப்ளீஸ். என்னன்னு சொல்லுவோம்? டவுன்.
சிஸ்டர், உங்கள் ஊர் எந்த ஊர்? நாங்கள் வந்து திருவாரூர்.
டவுன் ப்ளீஸ்னு சொல்லுங்க. அச்சச்சோ, பாலம் மாட்டிக்கிச்சு.
சிஸ்டர் உங்கள் பேர் என்ன? என்னோட நேம் வந்து என்னோட ஐடியில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
அதோ ஸ்பெஷல் நட்சத்திரம் அது பயங்கர ஸ்டார்.
என்னோட ஐடியில் இருக்குண்ணா என்னோட நேம் வந்து ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மா
தஞ்சாவூர் மாவட்டம். நாங்கள் திருவாரூர் மாவட்டம். ம். என்னடா
நாளைக்கு கம்பெடுத்துருக்க.
என்ன அடிக்க போறியா?
ஆமா.
இப்போ போடா.
உங்க அக்கா மாதிரி ஆகணுமா? நாள் பூரா வெயில்.
ஏன் சிஸ்டர் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
சருமத்துக்கு என்ன ஆகும்?
சும்மா பேரையே சொல்லிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
தினசரி உபயோகம் 95%
பேர் தான் அடிக்கடி கேட்குறாங்க. ஐடியில் பார்த்து செக் பண்ணிக்கோங்கண்ணா.
குறைக்கிறது. பாதுகாப்பு. இந்த வெதர்ல இப்படியே விளையாடினா உடம்பு சரியில்லாம போகலாம். அப்புறம் படிப்பு, வளர்ச்சி ரெண்டுத்துலயுமே பின்தங்கிடுவான். இதற்கு தினமும் காம்ப்ளான் இம்யூனோ கொடுங்க.
சிஸ்டர் ஃபோன் நம்பர்லாம் முடியாது. ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க முடியாது.
இது நோய்களை எதிர்க்கும் வளர்ச்சிக்கு உதவும். புதிய காம்ப்ளான் இம்யூனோ. மோகன் பாத்ரூம் கழுவுறான். இன்னைக்கு மதர்ஸ் டே. அவனோட இண்டிபெண்டன்ஸ் டேயை அவன் கொண்டாடுறான். அவனோட இண்டிபெண்டன்ஸ் டே. அவன் வேலையை அவனே பண்ணினா இண்டிபெண்டன்ட் தானே? அம்மாவை ஏன் எதிர்பார்க்கணும்?
ஹலோ ஹலோ
ஏன்னா விம்மோட 100 எலுமிச்சைகளின் சக்தி பாத்திரத்தில் உள்ள விடாப்பிடித்த பிரிக்கும்.
சிஸ்டர், ரொம்ப ஃபீல் பண்ண
அப்போ நம்ம பாத்திரம் நம்ம வேலை தானே?
சொல்லாதீங்க. எதுக்கு? ஏழுமலை இந்தியா.
மம்மி மம்மி, எனக்கு வீட்லயே ஸ்டார்ட் இரேசர் ஆக்கிட்டான். மம்மியோட இரேசரை பாக்குறியா? சர்ஃப் எக்ஸல் கரைகடன் இரேசர். நியூ சர்ஃப் எக்ஸல் பார் பெர்ஃப்யூம் போன்ற
லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி நன்றி ஏழுமலை அண்ணா.
500 பசங்க மட்டும் இல்ல, 500 அம்மாக்களோட நம்பிக்கையும் இருக்கு.
நீங்கள் கூட வேலைக்கு போயிருக்கலாம். இப்படி பசங்க கவுண்டருக்கு படிக்கிறதுக்கு சாரி, அது உங்கள் இஷ்டம்.
ஆல் அவுட் மட்டுமே இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சான்று பெற்றுள்ளது. அப்ப நீங்க எடுக்க போறது சான்ஸா இல்ல ஆல் அவுட்டா?
அப்படிலாம் இல்லை, நான் வீட்டுக்காரவங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க மட்டும் தனியாக எல்லாம் எல்லா செலவையும் அவங்களே பார்க்குறாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சதை ஏதோ உதவி பண்ணணுன்னு தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தா
சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்க ஒவ்வொரு பிளஸுடன் ஒரு மாதத்திற்கு
நமக்கும் ஒரு சம்பளங்கிற மாதிரி வரும் அப்படின்னு நினச்சி தான் வீடியோ போட்டுட்ருந்தேன். வீடியோ போட்டால் வாட்சர்ஸ் வந்து அதிகமாக வேணும்னு கேட்குறாங்க. வாட்சர்ஸ் வேணும்னா லைவு போட சொல்கிறாங்க. லைவு போட்டால் இப்படிப்பட்ட கமெண்டெல்லாம் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது?
என் ஃபேமிலி ரெண்டுத்தையும் தெரியுது. இல்லம்மா, இப்ப தூசியை பத்தி விட்டா பழைய பொலிவு அப்படியே திரும்பி வந்துடும். பேஜ்லயும் சரி, ஃபேஸ்லயும் சரி.
இப்படிப்பட்ட கமெண்டெல்லாம் படிக்கணும் கேட்கணும் அப்படிங்கிறது எங்களோட விருப்பம் இல்லை.
மறுபடியும்
கஷ்டப்படுறவங்க எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சா அது மூலியமாக நமக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும். அது வழியாக நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறனால தான் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கிறோம்.
பாப்கார்ன் இப்ப 3 நட்சத்திர உங்க அப்பாவோட சினிமா தியேட்டர் ஆக்குங்க. இப்போது 2 பக்கம் இலை பார்ட்டி பேக்குடன் ஒரு பார்ட்டி பேக் இலவசம். அப்பாவோட சினிமா ஹால்ல பெரிய பார்ட்டி நடக்கும். வெறும் ஒரு ஃபேவரட்டா இல்ல, நாலு தனித்தனி வாழ்க்கா. ஆமா, எல்லாம் எங்க கிடைக்கும்?
யூடியூப்பில் லைவு போடுறது வந்து
Buy three get one free.
எப்படி சொல்கிறது,
டோராவின் பயணங்கள் தொடர்கிறது.
அடுத்து நாம எங்க போக போறோம்? காடு, வரையிற பாலம், கோட்டை, பீகாச்சுவோட கோட்டை. இப்ப கடைசியா எங்க போக போறோம்?
கோவமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கமெண்ட்
ஆமா, கோட்டைக்கு போறோம். அதாவது பீகாச்சுவோட கோட்டைக்கு போறோம்.
கமெண்டெல்லாம் படித்தாலும் அப்படி தாண்டா ஆகுது.
நாம கோட்டை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். Do you see the